கிருஷ்ணர் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு பேர் தான் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணர் வந்து ஆவணி மாதத்தில் அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்த நாளில் பிறந்தார். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் இது சேர்ந்து வராது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதி இருக்கு இல்லையா, அந்த நாளை கோகுலாஷ்டமின்னும் ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளை கிருஷ்ண ஜெயந்தினும் கொண்டாடுறோம். கோகுலாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ண வரவேற்க காலையிலேயே வாசல் தெளித்து மாக்கோலம்லாம் போட்டு வீட்டில் மாவிலை தோரணம்லாம் கட்டிடணும். அதுக்கப்புறமேலு கிருஷ்ணருக்கு பிடிச்ச உணவு பலகாரங்கள் நம்ம செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு கிருஷ்ணருக்கு எல்லாமே பிடிக்குங்க. அதாவது இனிப்பு பலகாரம் எல்லாமே பிடிக்கும், நொறுக்கு தீனி எல்லாமே பிடிக்கும். ஆனால் அதில் என்ன நம்ம சேர்த்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிப்பு பலகாரமாக இருந்தால் அதில் கண்டிப்பாக நெய் சேர்த்து செய்யணும். ஏன்னா கிருஷ்ணருக்கு பால், நெய், வெண்ணெய் இது ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம செய்கிற எல்லா பலகாரங்கள்லையுமே இந்த மூணில் ஏதாவது ஒன்று கலந்து நம்ம செஞ்சோம்னா அது கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச உணவாயிடும். கோகுலாஷ்டமி அப்போ நம்ம குழந்தை இல்லாதவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிருஷ்ணருக்கு அன்றைக்கி புதுசாக துணி எடுத்து நம்ம அதை படையலில் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறோம்ல, அதில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த துணியை இல்லாத ஏழை எளியவர்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், அந்த வயசில் உள்ள பசங்களுக்கு. அதே மாதிரி பதினோரு வயசுக்கு கீழே இருக்க பிள்ளைங்க, குழந்தைங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உங்கள் கையிலானது என்னென்ன செய்ய முடியுமோ கிஃப்ட்டு கொடுத்துக்கலாம், இல்லை என்ன வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கொடுக்கலாம். அது எல்லாமே கிருஷ்ணருக்கு கொடுத்ததுக்கு சமமாயிரும். அடுத்த வருஷம் உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு அது அவ்வளோ ஒரு உதவியாக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தியில் நம்ம வீட்டுக்கு என்னெல்லாம் வாங்கினா அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் வாங்க வேண்டாம், கிருஷ்ணருக்கு பிடிச்ச நெய் வாங்கினா போதும். அது அந்த வருஷம் முழுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம கிருஷ்ணரோட எந்த படங்களை வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டா நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணர் குழந்தையாக இருக்கிற மாதிரி இருக்க படம், அதில் கிருஷ்ணர் லட்டு கை நிறைய வச்சுருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அது ரொம்பவே அதிர்ஷ்டம் தரும் படம். அதே மாதிரி புல்லாங்குழல் ஊதுறாரு இல்லையா கிருஷ்ணன், அதுவே ராதையோடு சேர்ந்து அவர் அந்த புல்லாங்குழல் ஊதுற மாதிரி இருக்க படமும் ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடியது தான். மாடு மேய்க்கிற மாதிரி கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா, மாடுகளோட உட்காந்து புல்லாங்குழல் ஊதுறது, அந்த மாதிரி படங்களையும் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய படங்கள் தான். குழந்தை இல்லாதவங்க குழந்தை கிருஷ்ணன் உருவ பொம்மை இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா அடுத்த வருஷமே குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த வருஷம் கோகுலாஷ்டமியில் என்ன அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் வந்து தேய்பிறை அஷ்டமி வந்து ப கால பைரவருக்கு ரொம்ப உகந்தது. அதுவும் திங்கட்கிழமை வர்றதுனால சிவபெருமானுக்கும் உகந்தது. அந்த நட்சத்திரம் வந்து கிருத்திகைன்றது குழந்தை வரம் தரக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வருது இல்லையா கிருஷ்ண ஜெயந்தி, அது முருகனுக்கு உகந்த நாள். ஸோ இந்த தேய்பிறை அஷ்டமி அப்புறம் கிருத்திகை இது எல்லாமே குழந்தை வரம் தரக்கூடியது. ஸோ குழந்தை இல்லாதவங்க இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தியை இந்த எல்லா தெய்வங்களோட அனுகிரகத்தோடு நம்ம கொண்டாடுற மாதிரி இருக்கும். ஏன்னா சிவபெருமான், பைரவர், அப்புறம் முருகன், கிருஷ்ணர் எல்லாருடைய சக்தியுமே சேர்ந்த ஒரு திருநாளாக வர்றது தான் இந்த வருஷம் கோகுலாஷ்டமியோட ரொம்ப பெரிய சிறப்புன்னே சொல்லலாம். இந்த வருஷம் கோகுலாஷ்டமி கொண்டாட சிறந்த நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டமி திதியும் ஃபஸ்ட் நாள் கோகுலாஷ்டமி வருது, அடுத்த நாள் கிருஷ்ண ஜெயந்தி வருது. ஸோ கோகு அந்த அஷ்டமி திதியும் அந்த ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்த டைமில் நம்ம சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. அது எப்போனா இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஆறு டு ஏழு இருபதில் கும்பிட்றது சிறந்தது.